பழனி அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் வெள்ளிக்கிழமை சித்திர திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் முக்கிய உபகோவில் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலாகும். இக்கோவிலில் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. காலையில் பூஜை பொருட்கள், கருடாழ்வார், சங்கு சக்கரம், திருநாமம் பொறிக்கப்பட்ட மஞ்சள் நிற கொடிக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கொடி கோயிலை வலம் வர செய்யப்பட்டு செப்புக்கொடி மரத்தில் ஏற்றப்பட்டது. பின்னர் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் கொடிமரத்துக்கு மஞ்சள் துணி சுற்றப்பட்டு மாவிலை தோரணம் கட்டப்பட்டு மலர் மாலை அலங்காரம் செய்யப்பட்டது. முன்னதாக கொடிக்கம்பத்துக்கு எழுந்தருளிய அருள்மிகு லட்சுமி நாராயணனுக்கு சிறப்பு பூஜைகள், திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்கள் பாடப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பூஜைகளை திருவெள்ளரை கோபாலகிருஷ்ணன் பட்டர், கார்த்திக் ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், சத்யநாராயணம், ரோகேஷ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். பதினோரு நாள் நடைபெறும் இத்திருவிழாவை முன்னிட்டு வரும் மே எட்டாம் தேதி திருக்கல்யாணமும் மே பத்தாம் தேதி தேரோட்டமும் நடைபெறுகிறது. வரும் மே பதினோராம் தேதி திருக்கொடி இறக்கப்பட்டு திருவிழா நிறைவு பெறுகிறது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் திருக்கோவில் துணை ஆணையர் வெங்கடேஷ், கண்காணிப்பாளர் அழகர்சாமி, மணியம் சேகர், மண்டகப்படிதாரர் கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.